Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை இன்று தனுர் சங்கராந்தி. இந்த ஒரு மணி நேரத்திற்குள் சூரிய பகவானை வணங்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்னு சொல்லியிருக்கோம். இதை சொல்வதன் மூலம் அரசு வேலை கிடைக்கும், தந்தை வழி சொத்து பிரச்சனை தீரும், மனக்குழப்பங்கள் நீங்கும், வேறு ஏதாவது வேலை தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து நீங்கும். அற்புதமான அந்த ஒரு மணி நேரம் இன்று மாலைக்குள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எப்படியாவது சூரிய பகவானை பார்த்து சொல்லிவிடுங்கள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். முதல்ல இந்த தனுர் சங்கராந்தி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். மாதத்தில் ஒரு முறை சூரிய பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்ந்து கொண்டே இருப்பார். அதே போல் இன்று டிசம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு ஒன்றுக்கு சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகின்றார். அதாவது இந்த இன்று கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள் இருந்தாலும் அந்த சூரிய பகவான் வந்து இந்த நாலு ஒன்று மணிக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் இன்று மாலை நாலு ஒன்றுக்கு நம்மளுக்கு வந்து மார்கழி மாதம் பிறக்கின்றது. இதுதான் வந்து திருக்கணித ஜோதிடத்தின் கணிப்பு. அதனால் அந்த அற்புதமான நேரத்தில் மார்கழி மாதம் தொடங்கக்கூடிய இன்று சனிக்கிழமை மாலை அந்த நாலு ஒன்று மணிக்கு அதிலிருந்து ஒரு ஒரு மணி நேரத்திற்குள் நீங்கள் நம்ம சொல்கின்ற இந்த சூரிய பகவானின் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லிடுங்க. ஏன்னா ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. நூற்றி எட்டு முறை சொல்வதற்கு ஐந்து பத்து நிமிடங்கள் தான் ஆகும். இதை வந்து நீங்கள் சொல்வதன் மூலம் உங்களுக்கு அந்த சிறப்பான பலன்கள், நம்ம சூரிய பகவான் அப்படின்னாலே அந்த அரசு வேலைகள் கிடைப்பதற்கு, அரசு உயர் பதவிகள் கிடைப்பதற்கு, சம்பள உயர்வு, அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைப்பதற்கு, இந்த மாதிரி அந்த பதவி, புகழ், பெயர் இதெல்லாம் கிடைப்பதற்கு சூரிய பகவானை வணங்கினாலே போதும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதம் வாய்ந்த இன்று அந்த மார்கழி மாதம் தொடங்கக்கூடிய அந்த ஒரு நிமிடத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய பேர் அந்த வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. வேலை கிடைக்காமல் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணுவீங்க. கவர்மெண்ட் ஜாப்புக்கும் ட்ரை பண்ணுறவங்க இருக்காங்க. அதே போல் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு செலக்ட் ஆகாமல் எவ்வளோ பேர் வந்து ஒரு முயற்சி வந்து தோல்வியிலே இருக்கும். அந்த மாதிரி இருப்பவர்களாம் இந்த மந்திரத்தை இன்று சூரிய பகவானை நீங்கள் வணங்கிவிட்டு சொல்ல ஆரம்பிங்கள் அந்த ஒரு மணி நேரம். அதே போல் அந்த சொத்து பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு கேஸு அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த தந்தை வழியில் சொத்து பிரச்சனை, தந்தை வழி உறவுகளுக்குள் பிரச்சனை, அந்த வீடு நிலங்கள் அந்த மாதிரியான அனைத்து பிரச்சனை உள்ளவர்களுமே இதை வந்து தாராளமாக சொல்லலாம்.
மேலும் இதை வந்து சொல்வதன் மூலம் உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்கும். சூரியனின் அந்த அருளாசி இருந்தால் கண்டிப்பாக உங்களது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இப்போ அந்த மந்திரத்தை வந்து நம்ம பார்த்துடலாம். சின்ன எளிய மந்திரம்தான் அந்த சூரிய பகவான் மந்திரம். ஓம் கிருணி சூர்யாய நமக. இதுதான் அந்த ஒரே லைன் தான், ஒரே வரி தான். இதை வந்து நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக இன்று அந்த தனுர் சங்கராந்தி அருமையான அந்த மார்கழி தொடக்கத்தில் சூரிய பகவானை வணங்கி அந்த நாலு மணி ஒன்று நிமிடத்திலிருந்து ஐந்து மணிக்குள் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் சொல்லலாம். அந்த ஒரு நூற்றி எட்டு முறை மன்று அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை சொல்வதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை, வேலை அனைத்துமே வந்து கிடைக்கும். நீங்கள் செய்யும் முயற்சி அனைத்தும் வெற்றியடையும். இந்த தனுர் சங்கராந்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. மிக மிக முக்கியமான அந்த தனுர் சங்கராந்தி. தனுர் அப்படின்றது தனுசு ராசியை குறிப்பது. இதே போல் தான் அந்த தை மாசத்தில் சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெயரும் பொழுது அதை நம்ம மகர சங்கராந்தி, மகா சங்கராந்தி அப்படின்னு சொல்கின்றோம். அந்த அதே போல் தான் ஒவ்வொரு மாதத்திற்கும் இது வந்து சூரிய பகவான் அந்த ராசிக்கு ராசி இடம்பெறும் பொழுது ஒரு சங்கராந்தி வந்து நடைபெறும். அதுபோல் இந்த தனுர் சங்கராந்தியை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சூரிய பகவானின் அருளை அருளையும் ஆசியையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான இந்த சங்கராந்தி அன்று இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். அந்த சூரிய பகவான் இடம் பெயரக்கூடிய அந்த மார்கழி ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளை அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு உடனே வந்து பலிக்கும். அது மட்டுமல்லாமல் சூரிய பகவானை நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்கள் உடம்பில் உள்ள சோர்வு, மனச்சோர்வு, மனக்குழப்பம் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு மன தெளிவு பிற பிறக்கும், உற்சாகம் பிறக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய அந்த மன திடம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அந்த சக்தி வந்து சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. நீங்கள் வந்து எங்கிருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து உபயோகிக்கலாம். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிடங்கள் ஆகும். நீங்கள் வந்து வாய் விட்டு சொன்னாலும் சரி, மனதிற்குள்ளே சொன்னாலும் சரி, சூரிய பகவானை பார்த்து வணங்கி விட்டு நீங்கள் வந்து ஆரம்பிங்க. சொல்வதற்கு முன்பும் பின்பும் உங்களது அந்த கோரிக்கை அதை வந்து சூரிய பகவானிடம் நல்ல ஒரு முறையாக நீங்கள் வந்து வையுங்கள். உங்களது கோரிக்கை கோரிக்கையை சூரிய பகவானே தயவு செய்து இந்த எனது கோரிக்கையை, எனது ஆசையை வந்து நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து அதை வந்து சொல்ல வேண்டும். கண்டிப்பாக உங்களது அந்த ஆசை, உங்களது அந்த கனவு, லட்சியம் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார் சூரிய பகவான். அற்புதமான இந்த நாள், இந்த நேரத்தை தவற விடாதீர்கள். சூரிய பகவானை நன்றாக வணங்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட வரத்தை சூரிய பகவான் கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.